ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதானா தாயடா.
உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா.
அம்சமா அழகா ஒரு பொண்ண பார்த்தேன், பார்த்த உடனே பஞ்சரான. ஆமாப்பா, அம்சமா அழகா ஒரு பொண்ண பார்த்தேன், பார்த்த உடனே பஞ்சரான. அது கண்ணா இல்ல கரண்டா கன்ஃபியூசன். அவ அழக பத்தி பாட இல்ல எஜுகேஷன். என் மனசு இனி உனக்கு ஒரு பிளே ஸ்டேஷன். நீ இருக்கும் இடம் எனக்கு ஒரு ஹில் ஸ்டேஷன். குட் வைப்ரேஷன், ஒரே சென்சேஷன். நீ வேணும்னு பண்ண போற மெடிடேஷன்.
அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ.
வச்சுக்கோ வச்சுக்க.
அன்னபெல்லா கான்ஜாரிங் எல்லாம் நம்ம ஃபாரின் விங். அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமும் 7 10 10 10. அசைக்கு நான் ஆடிட்டிங், உங்க விசை எல்லாம் ரிப்போர்ட்டிங். காஃபி ஷாப்பே தேவையில்லை, எல்லாருக்கும் பாடிட்டிங்.
அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சம் அச்சம் அச்சச்சோ அச்சம் உள்ள மச்சம் எல்லாம் பத்திக்கிச்சோ.
ஹே அச்சோ அச்சோ அச்சச்சோ அக்கம் பக்கம் அச்சச்சோ ஆவி இந்த பாவி கிட்ட சிக்கிக்கிச்சோ.
அச்சச்சோ அச்சச்சோ சிக்கிக்கிச்சோ.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, தன்னந்தனியே காட்டுக்குள்ள.
வெக்கம் வெக்கம் ஏதும் இல்ல, வெட்டி பேச்சு எதுவும் தேவையும் இல்ல.
கொலை கொலையா முந்திரிக்கா, திரும்பவும் பேய் வந்துருச்சா, காலையில கண் முழிச்சு காஃபி ஒன்னு தந்துருச்சா.
கொலை கொலையா முந்திருக்கா, தூக்கம் போதும் எந்திரிப்பா, பாலையில மேட்ச் இருக்கு கேஷ் பிடிக்க வந்திருப்பா. நாக் நாக் யாருது, பாக் பாக் பேயுது, டாக் டாக் காட்டுக்குள்ள லாக் லாக் போயிடுது, ஆட்டம் கூடுது, அட்ரலின் ஏறுது, அசால்ட்டா ஆட்டுக்குள்ள ஆட்டம் பாம்பு போடுது.
அச்சோ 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 அச்சம் அச்சம் அச்சோ, அச்சமுள்ள மச்சமெல்லாம் பத்திக்கிச்சோ. ஹே அச்சோ அச்சோ அச்சோ, அக்கம் பக்கம் அச்சோ, ஆவிட்ட பாவிக்கிட்ட சிக்கிக்கிச்சோ.
ஏய் போட்டு தாக்கு வர ஒரு புற போட்டு தாக்கு, வங்க கடல் எறா போட்டு தாக்கு, ஏ போட்டு தாக்கு, ஏ சக்க போடு நீதான் போட்டு தாக்கு.
போட்டு தாக்கு போட்டு தாக்கு, ஹிட் சாங் ஒன்னு போட்டு தாக்கு.
போட்டு தாக்கு வர ஒரு புற போட்டு தாக்கு, வங்க கடல் எறா
போட்டு தாக்கு போட்டு தாக்கு, போக போக ஒரு தூக்கு தூக்கு.
எரிக்குச்சு பட்டனடி ஏத்திக்கிட்டா நம்ம பாட்டு ரெடி. நீ பாட்டு யாரு பார்த்து தாக்கு, உன் பார்வையால போட்டு தாக்கு. நீ பார்த்து யாரு பார்த்து தாக்கு, பார்வையால போட்டு தாக்கு, பாஞ்சிடாம மெல்ல தாக்கு, பாவ சின்ன பல்ல தாக்கு. வர பார்த்து மீனா இப்ப வறுத்து வச்சா மீனா, அட வந்துடுச்சு தானா ஒரு குயிலுக்கு பங்கானா.
பார்த்தா பாத்துக்க, சேத்தா சேர்த்துக்க, ஏத்தா ஏத்துக்க, கோத்தா கோத்துக்க.
போட்டு தாக்கு வர ஒரு புறா போட்டு தாக்கு, மக கடல் எறா போட்டு தாக்கு, ஏ போட்டு தாக்கு, சக்க போட நீதான் போட்டு தாக்கு.
போட்டு தாக்கு ஏ போட்டு தாக்கு, ஏ ஹிட் சாங் ஒன்னு போட்டு தாக்கு. டேய். ஐயோ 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 ஐயோ.
ஏய், நேரில் வந்து நிக்குதொரு நிலா பட்டந்தா, அதை போடாதன்னு போடுவதே போடா சட்டந்தா.
சின்ன பயல தொட்டா விட்டா ரொம்ப சிக்கலு, நீ அங்க இங்க தொட்டு புட்டா வரும் விக்கலு.
ஓட்டு இல்லாத விலாங்கனி விலாங்கனி,
ஏ பாடு என் கூட சுரங்கனி சுரங்கனி.
கண்ணால தான் கொட்டுறிய காதல் மழைய, அதை தேக்கி வைக்க தொட்டி ஒண்ணு கட்டவில்லைய.
ஹோ ஹோயா
ஒத்துக்கிட்டா கல்லெண்ணைய கட்டி வைக்கிறேன், உன்னை போஸ்டர்ல போட்டு எங்க ஒட்டி ஒட்டி வைக்கிறேன்.
ஏ போட்டு தாக்கு பர ஒரு புற போட்டு தாக்கு, வங்க கடல் எற போட்டு தாக்கு போட்டு தாக்கு, சக்க போடு நீதான் போட்டு தாக்கு போட்டு தாக்கு போட்டு தாக்கு, ஹிட்டு சாங் ஒண்ணு போட்டு தாக்கு.
ஏய் ரசா நவுறா இப்ப பர்றா. பாரதத்தில் 10 கோடி பொண்ணு இருக்கு, உன் ஒருத்தி மேல தாண்டி ஊரு கண்ணு இருக்கு.
வைகையாத்து பால பக்கம் நடந்து போனேன்னா என்ன ஃபாலோ பண்ணி வர்றாங்களே பாவி பசங்க தான்.
கண்ணு கண்ணில் கம வச்சு கொல்லுறியே கொல்லுறியே,
கண்ணா பின்னாலே சொல்லுறியே சொல்லுறியே.
குப்புன்னு தான் பீரு போல மப்பு ஏத்துற, அது பட்டல நான் புன்னகையா சின்ன ஊத்துற.
ஹோ
கொஞ்சம் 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 நம்ம சூட்ட ஏத்துற, ஆனா திடீர்னு ரிமோட் வச்சு சேனல் மாத்துற.
ஆஹா ஹோ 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 ஆஹா.
போட்டு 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 மச்சு போட்டு தாக்கு, ஏ போட்டு தாக்கு, ஏ போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, மச்சு போட்டு தாக்கு.
ஏ போட்டு தாக்கு, ஏ போட்டு தாக்கு, ஹிட்டு சாங் ஒண்ணு போட்டு தாக்கு.
பார்ட்டி யாரு பார்த்து தாக்கு, பார்வையால போட்டு தாக்கு, பாஞ்சிடாம மெல்ல தாக்கு, பாவம் சின்ன பல்ல தாக்கு. பாரு மீனா இப்ப வறுத்து வச்ச மீனா, அட வந்துடுச்சு தானா ஒரு குயிலுக்கு பாங்கானா.
ஏ பார்த்தா பாத்துக்க, சேத்தா சேத்துக்க, ஏத்தா ஏத்துக்க, கோத்தா கோத்துக்க.
வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். என் பேர் ஜெகதீஸ்வரர் அம்பை.
சரி, ஓகே. இன்றைக்கி உங்களோட பர்த்டேன்னு சொல்லி கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, சரியா?
ஆ,
ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் வந்திருக்கு உங்களோட பர்த்டேக்காக கிஃப்ட். யார் அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ரெண்டு தெரியல. மகள் இருக்கிறா, புறா மக்கள் இருக்கினம்.
ஓகே, அவங்களோட பேர்?
என் மகள் பைரவி ஜெர்மனில் இருக்கிறா.
எங்கே இருக்காங்க? ஜெர்மனில் இருக்காங்க. சரி, வேறு?
மற்றது அக்கா, ரெண்டு அக்கா கடை பிள்ளைகள் இருக்கிற மண்ணேற்ற மகள் இருக்கிறா.
ஓகே, அவங்களோட பேர்?
சர்மிளா, நிசா, சஜீவனா, சாந்தி.
சர்மிளா. ஓகே ஓகே, உங்களுக்காக நிறைய நிறைய கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா?
ஓ,
பெரும்பாலும் யாராக இருக்கலாம்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க? யார் அனுப்பியிருப்பாங்க?
யாருன்னு தெரியல எனக்கு.
யாருன்னு தெரியல.
ம்.
சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை வச்சு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்களான்னு பார்ப்போமா?
ஆ,
சரி, உங்களுக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி cake வந்திருக்கு. சரியா?
thank you.
Okay, அதை அப்படியே மேசையில் வைப்போம். சரி, உங்களுக்காக Birthday பேண்டும் க்ரௌனும் வந்திருக்கு, அதை அப்படியே போட்டுக்கொள்ளுங்க. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரி, உங்களுக்காக ஃபுட் பாஸ்கெட் வந்திருக்கு, அதையும் வாங்கி அப்படியே மேசையில் வைங்க. சரி, இதை வச்சு அதை கெஸ் பண்ண முடியுதா உங்களுக்கு யார் அனுப்பியிருப்பாங்கன்னு?
பைரவி இல்லாட்டி அக்காண்ட பிள்ளைகள் இருக்கிற, ரெண்டு அக்காண்ட பிள்ளைகள், அண்ணேண்ட மகள் இருக்கிறா.
ஓகே, இதில் பெரும்பாலும் யாராக இருக்கலாம்?
ரெண்டு சொல்ல தெரியும், மகளோ தெரியல, இல்லாட்டி பொறா மக்களோ தெரியல.
எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க உங்களுக்கு?
ஒரு மகள் வெளிநாட்டில் இருக்கிறா, மற்ற பிள்ளைகள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறான்.
ஓகே, இங்கே இருக்காங்க. சரி, ஓகே. வெளிநாட்டில் வேறு யாராவது பிள்ளைகளை தவிர்த்து சொந்தக்காரங்களை யாராவது அனுப்பியிருந்தா?
அக்கா போய் நிற்கிறா, மோகனரம்.
ஓகே, அவங்களோட பேர்? ஓகே, எந்த நாட்டில் இருக்காங்க?
அவள் சுவிஸில் இருக்கிறா.
சுவிஸில் இருக்காங்க. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரி, உங்களுக்காக ப்ரோட்டீன் பாஸ்கெட் வந்திருக்கு, நல்லா குடிச்சு தென்பா இருக்கணும் வந்து வந்திருக்கு. சரியா? ஓகே, அதையும் அப்படியே இங்கே வைப்போம். சரி, உங்களுக்காக இன்னும் ஸ்பெஷலான கிஃப்ட்டுகள் இருக்குது, அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். சரியா? உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, ஓகே, இதுக்குள்ள ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. சரியா? என்னவா இருக்கலாம்?
தெரியல,
தெரியல. சரி, வாங்கி பாருங்க. மிக்கிட்டே இருந்து ஓச்சா?
போச்சோ தெரியும்,
இல்லை, ஓச்சை விட ஸ்பெஷலாக ஒன்று வந்திருக்கு.
என்னன்னு தெரியல.
தெரியல. சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
ம்,
ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
காசு
காசு வெளியில எடுங்க அப்படி இழுத்து. சரி, எவ்வளோவா இருக்கலாம்? ஒரு எழுந்தமானமான ஒரு அமௌண்ட் சொல்லுங்க பாப்போம், எவ்வளோவா இருக்குமெண்டு.
25,000,
25,000. 25,000? அதை விட கூடத்தான் வந்திருக்கு. சரி, எவ்வளோவா இருக்கும்?
50,000.
50,000. அதை விட கூட தான் வந்திருக்கு.
ஆ,
சரி, உங்களுக்காக 54,000 ரூபா வந்திருக்கு, உங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி. சரியா?
ஆ
சரி, உங்களுக்காக 54,000 ரூபா காசு, fruit basket, cake, protein basket, birthday பேனும் க்ரௌனும் வந்திருக்கு.
ஆ
அதோட இன்னும் கிஃப்ட் இருக்கு. சரியா? பார்ப்போம் அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை. ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரி, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. இது என்னவா இருக்கும்?
சாரியா இருக்கும்.
சாரியா இருக்கலாம். சரி, அதையும் வாங்கி ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
சாரி.
சரி, உங்களுக்காக அழகான சாரி வந்திருக்கு.
ஆ ஆ
லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. சரியா? அதை பார்த்தா ஈஸியாக கொஞ்சம் கண்டுபிடிக்கலாம்.
ஆ
இப்போ நீங்கள் யாரை எதிர்பார்க்குறீங்க, யாரா இருக்கும்னு சொல்லி? இவ்வளோ கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, யாரா இருக்கும்? நீங்கள் சொன்ன பேருக்குலாம் தான் இருக்கு.
பைரவி
பைரவி மகள், அப்படியா?
மகள்.
அவங்களா இருக்கும். சரி, பாப்போமா.
பைரவி இல்லாட்டி அக்கா, அக்காண்ட ரெண்டு அக்காண்ட பிள்ளைகள், அண்ணன் மகள் எல்லாரும் இருக்கணும்.
ஒரு ஆளை தான் சொல்லணும். எல்லாரும் இருக்காங்க, ஆனால் உங்களுக்காக ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்காங்க.
ஆரண்டு தெரியல எனக்கு. ஆ மகள் பைரவிய.
சரி, மகள் பைரவியன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அப்படியா? சரி, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டையும் பார்த்துருவோமா?
ஆ ஆ
சரி, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்ட் இது என்னவா இருக்கலாம்? என்னவா இருக்கும்?
போகணும்.
இல்லை வேற?
என்னண்டு தெரியல.
சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ஆ கப்.
சரி, அதை அப்படியே வெளியில எடுங்க. ஓகே, உங்களோட ஃபோட்டோ போட்டு மக் வந்திருக்கு.
ஓகே.
Happy Birthday அம்மான்னு சொல்லி மக் வந்திருக்கு. என் வாழ்வில் ஒவ்வொரு கட்டத்திலும் உறுதுணையாக இருக்கும் என் தாய்க்கு இந்த பிறந்த நாள் இனிதாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள் என்று சொல்லி உங்களோட மகள் பைரவி.
மகள் தானே.
சரி, அவங்க தான் இந்த நேரத்தில் உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. சரியா? எதிர்பார்த்தீங்களா மகள்கிட்ட இருந்து வருமாண்டு?
ஓ நினைக்கல. காசுகளை அனுப்பினா கிஃப்ட்டுகள் வேண்ட சொல்லி இப்படி அனுப்புவாண்டு தெரியாது.
சரி, உங்களை ஹாப்பியாக பார்க்கணும், அம்மாவுக்கு ஒரு திடீர் சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லித்தான் நம்ம ஃபங்க்ஷனில் வச்சு அரேஞ்ச் பண்ணியிருக்கா. சரி, வேறு ஏதாவது மகளுக்கு சொல்ல ஆசைப்படுறீங்களா அந்த நேரத்தில்?
நன்றி சொல்கிறேன் மகளுக்கு.
சரி, பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
என்ன ஓ எதிர்பார்ப்புக்கு மீறி செய்திருக்கிறா. வாக்கு நன்றி.
சரி, ஓகே. உங்களோட மகள் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, welcome.
Thank.